ஒன்றை துறக்கும் பொழுது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி ஒன்றை பெறுகின்ற பொழுது இருக்கின்றது என்றால் நீதான் இந்த உலகத்தில். உங்கள் மனதில் விலை மதிப்பற்றது எதுவோ அது உங்களோடு கடைசி வரைக்கும் தங்கி இருக்கும். நான் ஒரு ரகசியத்தை சூட்சுமத்தை சொல்லுகிறேன். எங்க அப்பா நான் பிறந்த உடனே என்னை பார்க்க வரலப்பா. இயற்கையின் பேரருளும் இறைவனின் பெருங்கருணையும் இருந்தால் அந்த சொல் உங்களுக்கு புரிந்து போகும். ஒரு விஷயம் சொல்லவா? குழந்தைகளிடத்தில் யார் மிகச் சிறப்பாக பேசுகிறார்களோ, சில பேர் சொல்லுவாங்க I multi task woman. ஒன்னும் கிடையாது. உலகத்திலேயே மிகப்பெரிய சாபம் என்ன தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் என்ன கேட்டா இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்காங்கல்ல, ஒருத்தருடைய மதம் சட்டம் நான் அறிந்தவரை, இன்னொரு ஒருத்தருடைய மதம் திராவிடம். ஆனா விவாகரத்து பண்ணா நாலு பேர் சொல்லுவான், பிரேக்கப் ஆனா விடுறா மச்சான் வாடா பார்ட்டிக்கு போலாமா.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நான் சொன்ன உடனே நீங்க கை தட்டிட்டீங்க. ஆனா சொன்ன வார்த்தை என்னங்கிறது வீட்டுக்கு போய் அமைதியா யோசிச்சு பாருங்க. நான் சொல்ற ஏற்ற இறக்கத்துல நீங்க கை தட்டிட்டீங்க. நான் வெளியேறுகின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சியுடன் வெளியேறுகிறேன். அதே மகிழ்ச்சியுடன் நீ உள்ளே வருகிறாயா? ஒன்றை துறக்கும் பொழுது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி ஒன்றை பெறுகின்ற பொழுது இருக்கின்றது என்றால் நீதான் இந்த உலகத்தில் ஆகச் சிறந்த மனிதன் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தை தான். அவர் சொன்னார்ல, அப்பொழுதலர்ந்த செந்தாமரையை வென்றதம்மாம்பான் கம்பன். உனக்குதான் ராஜாங்கம் அப்படின்னா காதல் உற்றிலன் இகழ்ந்திலன். உனக்கு ராஜாங்கம் இல்ல, இப்பொழுது எம்மனோர்க்கும் எம்பதற்கு எளிதோ. யாரும் செப்பரங்குணத்து ராமன் திருமுகச் செவ்வி நோக்கின் ஒப்பதே முன்பு பின்பு. இருக்குன்னும் பொழுது எப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தானோ, இல்லைன்னும் போது அதே மகிழ்ச்சியில இருந்தானோ. அவன் லீடர். லீடர்ஷிப்ங்கிறதுக்கு என்னங்கிறதுக்கு ஜேம்ஸ் புச்னன் ஆபிரகாம் லிங்கனுக்கு பாடம் எடுக்கிறான். டாடா பத்தி ஒரு விஷயம் சொல்றேன்னு சொல்லி நிறுத்தினா, டாடா கிட்ட ஒருத்தர் வர்றார். மிஸ்டர் டாடா, இந்த எனக்கும் அந்த பிரச்சனை உண்டு, பேனாவை தொலைச்சிருவேன். அதனாலதான் நாதன் சார் கிட்ட கேட்டேன், அவர் இந்த மாதிரி ஒரு டைரியை வாங்கி இதுல விழாம இதையாவது வச்சுட்டு பாரு அப்படின்னு வாங்கி கொடுத்தார். டாடா என்ன வாங்கி கொடுத்தார் தெரியுமா? சொன்னார், தொலைச்சிரியா? ஆமாயா தொலைச்சிடுறேன். ஒன்னு செய், தங்கத்துல வாங்கிக்க.
வாங்கு. தங்கத்துல வாங்கிட்டான். ஆறு மாசம் கழிச்சு பார்த்தா பேனா பத்திரமா இருக்கு. ஏன் அவனு சொல்லட்டுமா? விலை மதிப்பற்றது எதுவோ, உங்கள் மனதில் விலை மதிப்பற்றது எதுவோ அது உங்களோடு கடைசி வரைக்கும் தங்கி இருக்கும். எது விலை மதிப்பற்றது என்று நீங்கள் நினைக்கின்ற அந்த வினாடியில் அது உங்களை விட்டு விலகும். எப்படி நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை கற்றுக்கொள்வது? ஒண்ணும் இல்லைங்க. எனக்கு என்னுடைய தாயார் சில நல்ல விஷயங்களை கற்றுத் தருகிறார். நான் கற்றுக்கொள்கிறேன், இந்த வயதில் கற்றுக்கொள்கிறேன், உலகத்துக்கே பாடம் சொல்லுகிறேன். ஆனால் நல்ல விஷயங்கள் யார் வாயில் இருந்து வந்தாலும் உடனடியாக கற்றுக்கொள்கிறேன். அதற்கு பிரதி உபகாரமாக என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி வடிவமைத்துக் கொள்வது என்று பார்க்கிறேன். நான் ஒரு ரகசியத்தை சூட்சுமத்தை சொல்லுகிறேன். யார் எதை சொன்னாலும் அதை உடனடியாக கேட்டு அது உங்கள் வாழ்க்கைக்கு சரி வரும் என்று உங்களுடைய மூளைக்கு செலுத்தி வடிகட்டி புரிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். மிகப்பெரிய வியப்பான சூழல் நடக்கும். என்னுடைய அப்பா எனக்கு நல்ல தாலாட்டு பாடுவார். அவர் தாலாட்டு பாடும் பொழுது அம்மா தானே பாடுவாங்க எல்லா வீட்லயும். எங்க வீட்டுல எங்க அப்பா பாடுவார், எங்க அம்மா பேசும். எங்க அப்பா சூப்பரா பாடுவார், குரல் அவ்வளவு இனிமையா இருக்கும். இந்த காத்து மேல காத்து கீழன்னு பாடுறாரு பாடுறாங்கல்ல, அப்படி பாடல. அப்பா பாடின தாலாட்டு பாடல் எனக்கு இன்றைக்கு நினைவிற்கு வருகின்ற பொழுது நான் சில ஞான வெளிச்சங்களை பெறுகிறேன். தாலாட்டு பாட்டு தான், போகிற போக்கில சொல்லும் போது தூங்குற பாட்டு தான். தூங்குகின்ற பொழுது இப்படி சரியான வார்த்தைகள் வந்து விழுமோ? அந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை ஏற்றி தருமோ? தரும், தரும். ஆனால் அப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இவ்வளவு புகழ்ந்து சொல்றல எங்க அப்பாவை பத்தி ஒரு ரெண்டு மூணு கூட்டத்துக்கு தவிர்த்து மற்ற இடங்கள்ல சொன்னதில்லை. இங்க மேடையில உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது. எங்க அப்பா நான் பிறந்த உடனே என்னை பார்க்க வரலப்பா. கோஸ் ஆஸ்பத்திரியில தான் எங்க அம்மா என்னை பெத்தாங்க. ஏன்னா கருப்பா இருக்கிறேனா, மூணாவது பொம்பளை பிள்ளை, வரலீங்க. பெட்ல இருந்து கீழே எடுத்து போட்டாங்களாம் எங்க அம்மாவை. எங்க அம்மா என்னை இப்படி தூக்கிக்கிட்டு இப்படி வந்திருக்காங்க. இதை எப்போ சொல்றாங்க தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல முதல் முதலாக நான் வெளிநாடு போவதற்காக விமானம் ஏறுவதற்காக வீட்டை விட்டு கிளம்புற செருப்பு போடுறேங்க. செருப்பு போடுறதை பார்த்துக்கிட்டே எங்க அம்மா சொன்னாங்க, ஒரு நிமிஷம் அம்மா, உன்னை ஆஸ்பத்திரியில இருந்து தூக்கிட்டு வந்தனா, கையில உன்னை பிடிச்சிட்டு இருந்தனா, ரெண்டு காலு கீழே அப்படி தொங்கிட்டு இருந்துச்சு.
சிவப்பா இருந்துச்சு. அப்ப நான் கேட்டேன், கருப்பா இருந்தா புள்ள கால் சிவப்பா இருக்குமாமா? அப்படிதான்ப்பா இருக்கும். அந்த காலை பார்த்தேன், ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தா, ரொம்ப அழகு உன் கால். ரொம்ப நேரம் அந்த பாதத்தை பார்த்துட்டே இருக்கிறேன். அந்த பாதத்துல இப்ப செருப்பு மாட்டிக்கிட்டு நீ ஏர்போர்ட் போற, வெளிநாடு போக போற. நான் ஒண்ணு சொல்றேன், அதை செய்வியா? சொல்லுங்கம்மா. நீ போற மலேசியா நாட்டுல கடல் இருக்குதா? தெரியலம்மா. கால் நினைச்சிரு. ஏம்மா? உன் காலை தொட்ட தண்ணி உலகமெல்லாம் சுத்தும். சொல்லுங்க. அந்த அம்மா சொல்லுச்சுல, நான் போய் காலை நினைச்சேன். மலேசியால முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து விட்டேன். ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுல வாங்கினதில்லை. இப்ப வந்துட்டு போற செலவை கூட மாவட்ட ஆட்சியை தான் கொடுக்கறாங்க. சொற்கள் கவனம். அந்த வினாடியில் யாரோ ஏதோ ஒரு வார்த்தையை பேசுவார்கள். இயற்கையின் பேரருளும் இறைவனின் பெருங்கருணையும் இருந்தால் அந்த சொல் உங்களுக்கு புரிந்து போகும். உங்களுக்கு புரிந்து போக வேண்டும் என்பதற்காக நான் சொல்லை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து கொண்டு வரேன். இப்பங்க விருத்தாச்சலம்க்கு பக்கத்துல பொங்கல் விழாவுக்கு போயிருந்தேன். குழந்தைகள் கவனம், இளைஞர்கள் கவனம். நாங்க ஏதோ பேசுறதுக்காக போயிருக்கிறோம். உட்கார்ந்து இருக்கிறேன். ஒரு பையங்க உரி அடிக்கிற ப்ரோக்ராம் இங்க நடக்குமா? உரி அடிப்பியா நீ? நீ அடிப்பியா? அந்த காம்படிஷனுக்கான ரூல் என்ன தெரியுமா? அங்க ஒரு அடிதான் அட்டம்ப்ட், அவ்வளவுதான். அது தப்பாயிடுச்சுன்னா புடுங்கிடுவாங்க கொம்ப. நூறு பேர் பங்கு பெற்றார்கள். ஆறு முதல் பதினெட்டு வயது வரை. ஆறு வயது பையன் ஜெயிச்சிட்டான். ஜெயிச்சிட்டாங்க. ஆயிரம் பேர் சுத்தி நிக்கிறாங்க. வந்து அப்படி ஜெயிச்சுட்டு வந்து இப்படி பக்கத்துல உட்கார்ந்தான் பாருங்க. என் பக்கத்துல. நான் குழந்தைகள் கிட்ட ரொம்ப நல்லா பேசுவேன். ஒரு விஷயம் சொல்லவா? குழந்தைகளிடத்தில் யார் மிகச் சிறப்பாக பேசுகிறார்களோ அவர்கள் உலகத்தில் யாரிடம் வேண்டுமானாலும் பேசலாம். அவங்க கிட்ட பேசணும், அவங்க அவங்க பேச்ச கேட்கணும். அந்த பையன்கிட்ட சும்மா கேட்டேன், உன் பேர் என்ன? அப்படி பார்த்தாங்க. அவன் கண் எப்படி தெரியுமா இருந்துச்சு அப்போ எனக்கு. இந்த இந்த பிரசிடென்டா இருந்தார்ல ஒபாமா, ஷார்ப்புங்க. அப்படி பார்த்தாங்க, என்ன கத்தி மாதிரி இருந்தாங்க. வில்லுல இருந்து புறப்படுற அம்பு மாதிரி இருந்தான். பார்த்தான், என்ன பேரு? என்ன பேரை சொன்னான் பாருங்க, ராஜராஜன்.
ஃபுல் பேரை சொல்லு. ராஜ ராஜ சோழன். உடனே எனக்கு இங்க சிரிப்பு வந்துருச்சு. இந்த ஆறு வயசுல இருக்கிற ராஜ ராஜ சோழன் உரி அடிச்சுட்டு வந்து உட்காந்து சொல்றது. இப்படி கேட்டேன், உனக்கு பையன் பிறந்தா என்னப்பா பேர் வைப்பேன்னு. சொன்னா பாருங்க பதில், அது என் தாத்தாவுக்கு ஏற்கனவே நான் வச்சுட்டேன். என்னப்பா? ராஜேந்திர சோழன். எனக்கு பிடிச்சிருச்சு அந்த பையனை, நான் ஃப்ரெண்ட் ஆயிட்டேன். எப்படி ஜெயிச்ச சொல்ல? இந்த மழலை மாறாத அந்த குழந்தை தத்து தத்தென்று சொன்ன அந்த வார்த்தைகளை கோர்வையா நான் சொல்றேன். ஆனா பயங்கரமான வின்னிங் ஸ்ட்ராட்டஜி வேணுமா? நூறு பேருக்கு நடுவுல ஜெயிச்சான் பாருங்க. அவன் சொல்றான், நான் போனனா என்ன கழுத்துல ஏதோ அந்த ரோஸ் கலர் விசில் வச்சுட்டு சுத்துறாருல அந்த அங்கிள், அவர் பாக்குறதுக்கு எப்படி இருந்தாருன்னா, இந்த உங்களை மாதிரி இருந்தார் சார் கொஞ்சம். சரி, இவர் அப்புறமா எழுப்பி பார்த்துக்கோங்க, அப்படி இருந்தார். இன்ஷர்ட் பண்ணியிருக்கிறாரு, இது பனியன் போட்டிருக்காரு, இன்ஷர்ட் பண்ணியிருக்காரு, பிடி மாஸ்டர் மாதிரி இருக்கார், ஊதிக்கிட்டே இருக்கிறார் விசில. அந்த பையனுடைய கண்ணுல துணியை கட்டிட்டு காதுல ஊதி இருக்காரு விசில, ஊதி சுத்தி விட்டாராம். சொல்றாங்க, கண்ணை கட்டி காதுல விசில ஊதி சுத்தி விட்டாரு, எனக்கு ஒண்ணும் தெரியல. சரி, உங்களுக்கு தான் தெரியுதுல்ல, இத்தனை பேரும் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனா அவர் சுத்தி விட்டவர் தப்பு தப்பா வழி சொல்றார். ஆ இப்ப அடி இப்ப அடி, ஆ லெப்ட்ல போ லெப்ட்ல, ஆ இப்ப தூக்கி அடி அடி அடின்னு சொல்றாரு. நான் யார் பேச்சையும் கேட்கல, சுத்தி சுத்தி நடந்துகிட்டே இருந்தேன். அத்தனை பேரும் கத்திக்கிட்டே இருந்தாங்க. நான் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்தா அந்த கூட்டத்துல ஒரு குரல் கேட்டது, ராஜா, என் அம்மாவின் குரல். நான் அந்த குரலை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு கண்ணை உள்ளுக்குள்ள இருந்து மூடிக்கிட்டேன். என்ன சொல்றான், நாம கண்ணை மூடுனா அதுல இருந்து ஏதாவது தெரியுமான்னு தானே பார்ப்போம். அவன் அம்மா குரல் கேட்ட உடனே மூடிட்டாங்க. அவன் உள்ள ஏதோ அவனுக்கு ஆன் ஆயிடுச்சு. ராஜா லெப்ட்ல போ, ரெண்டடி போ, அப்படியே நில்லு, ஒரு அரை அடி முன்னால வா, நில்லு, அப்படியே இரு, கையை தூக்கு, அடிக்காத அடிக்காத, மேல போயிடுச்சு, அடிக்காத அடிக்காத. கீழே இறங்கும் போது இப்ப அட்றானா அடிச்சா உடஞ்சிருச்சு. யார் பேச்சை கேட்கிறோம்? எதில் கவனமாக இருக்கிறோம்? அந்த கவனத்தை சிதறடியாமல் இருக்கிறோமா? ஜெயிக்கிறோம்.
கற்றல் அப்படித்தான். ஒன்றை செய்யும் பொழுது இன்னொன்றை செய்து கொண்டிருந்தால் சில பேர் சொல்லுவாங்க, I multi task woman. ஒன்னும் கிடையாது. இருக்கிற வேலையை ஒழுங்கா செய்யணும். இருக்கிற வேலையை ஒழுங்கா செய்யணும் அப்படிங்கிற அந்த சொல் இருக்குல்ல, அந்த தியானம் இருக்குல்ல, அந்த கவனம் இருக்குல்ல, அதற்கு பெயர் கற்றல், லேர்னிங். லேர்னிங் நடக்கும் பொழுது எல்லா கதவுகளும் மூடிக்கொண்டு உள் கதவு இந்த மூன்றாம் கண் என்கிறோமே அது திறந்து கொள்ளும். அப்பொழுது கற்றது எப்பொழுதும் மறக்காது. உலகத்திலேயே மிகப்பெரிய சாபம் என்ன தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவைப்படுகின்ற பொழுது நீங்கள் கற்றது மறந்து போகும் என்பதுதான். கற்றது ஒருபோதும் மறக்கக்கூடாது என்றால் கவனத்துடன் அந்த கற்றலை மேற்கொள்ளுங்கள். யார் ஒருவர் கவனத்தோடு அந்த கற்றலை மேற்கொள்கிறோமோ அவர்கள் வாழ்நாட்களில் எப்பொழுதும் தான் கற்ற வித்தையை மறப்பதே இல்லை. நான் ஒரு கவிதையை ரசிக்கிறேன்னா உள்ளும் புறமுமாக உயிர் தன்மையுடன் அந்த கவிதையை ரசிப்பேன், மறக்கவே மாட்டேனே. நீங்க ஒண்ணும் இல்லை, இந்த மேடையில ரெண்டு பேர் இருக்காங்க. நாம் எல்லோரும் ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறோம், அப்படித்தானே? என்ன கேட்டா இந்த ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்காங்கல்ல, ஒருத்தருடைய மதம் சட்டம் நான் அறிந்தவரை, இன்னொருத்தருடைய மதம் திராவிடம். இதுதான் இவர்கள் இரண்டு பேருடைய மதம். எதை அவர்கள் ஆழமாக நம்புகிறார்களோ அப்படி அவர்கள் முழுமையாக வெளிப்படுவார்கள். நான் இப்படித்தான் மனிதர்களை பார்த்து வாசிக்கிறேன். எப்படி ஒரு விஷயத்தில் நின்று ஜெயிப்பது, எப்படி ஒன்றுக்காக நாம் பலியாகாமல் இருப்பது, எப்பொழுது புரியும் நமக்கு? நாற்பது வயதில், ஐம்பது வயதில், அறுபது வயதில் கூட புதிய விஷயங்கள் வந்து சேர்கின்றன. ஒருத்தர் அறுபது வயசுலையா தப்பான ஒரு வேலையை செஞ்சார். நான் கேட்டேன், அறுபது வயசுல இப்படி செய்றீங்களேயா? அதுக்கு ஒரு தந்த பதில் என்ன தெரியுமா? அறுபது வயதில் எப்படி இருப்பது என்று எனக்கு தெரியவில்லை, ஏனென்றால் இதற்கு முன் நான் அறுபது வயதில் இருந்ததில்லை. It is new. அவருக்கு அது புதுசு தானே. அப்படி என்றால் புதிதாகத்தான் நாம் இருக்கிறோம். இன்றைக்கு நமக்கு புதிதான சில விஷயங்கள் வந்து சேர்கிறது. ரொம்ப நுட்பமான புதிதான ஒரு விஷயத்தை சொல்றேன். ஒரு மூன்று மாதமாக நான் சந்திக்கின்ற மனிதர்களுடைய மனங்களில் எல்லாம் இதை நான் இன்ஜெக்ட் பண்றேங்க, இன்ஜெக்ட் பண்றேன். யூடியூப்ல வருதா பாக்குறவங்க பாத்துக்கோங்க. யூடியூப்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லையா? நான் மேடைகளை நின்று பேசுகிறேன்னா சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஏனென்றால் வாய்ப்புகள், வார்த்தைகளை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் பல நேரங்களில் பலருக்கு கிடைப்பதே இல்லை. என் குழந்தைங்க பிரமாதமான ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல இருந்து எடுத்து வேற ஒரு ஸ்கூல்ல நான் போட்டேன். ஏன் தெரியுமா? ஸ்கூல் தான் பிரமாதமான ஸ்கூல், என் குழந்தைக்கு தேவையான பிரமாதம் அங்க இல்லை.
எப்ப எனக்கு புரிஞ்சுது ஒரு பெற்றோரா, school may be the very greatest school, but it is not suitable for my son. தூக்கிட்டேன் நான் அங்கிருந்து. சொற்கள் அப்படித்தான், உங்களுக்கு சூட்டபிளா இருந்தா பின்பற்றிக்கோங்க. நான் சொல்லுவது எல்லாம் அப்ளிகேஷன் தான். உங்க வாழ்க்கையில நீங்க அப்ளை பண்ணலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒன்று. நான் பெரியவங்க கிட்ட சொல்றேன், இன்றைய இளைஞர்களுடைய சிக்கல் நமக்கு தெரியாதியா? நான் பதினேழு வயதிலிருந்து இருபது வயது பிள்ளைகளுக்கு இருபத்தைந்து ஆண்டுகளாக பாடம் நடத்துகிறேன். அந்த வளர் இளம் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை முழுமையாக அறிந்தவள் நான். நம் வாழ்க்கையை விட அந்த இளைஞர்களுடைய வாழ்க்கை சிக்கலானது. இதை விட சிக்கலானது சிறுவர்களுடைய வாழ்க்கை, ரொம்ப சிக்கலானது. அதை யார் ஒருவர் புரிந்து கொள்கிறோமோ அவர்கள்தான் வழிகாட்டிகளாக இருக்க முடியும் என்பதற்காக சொல்லுகிறேன். நம்ம பெரியவர்களுக்கு விவாகரத்து என்பது எவ்வளவு பெரிய ஒரு வலி தானே. குழந்தைகளுக்கு என்ன வலி தெரியுமா? பிரேக்கப். பாவங்க அதுங்க. ஆனா விவாகரத்து பண்ணா நாலு பேர் அது சொல்லுவான். பிரேக்கப் ஆனா விடுறா மச்சான் வாடா பார்ட்டிக்கு போலாமா. நம்ம வலியை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது இந்த உலகத்துல. இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், பெண்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்களுக்கும் சொல்லுகிறேன், வயது முதிர்ந்தவர்களுக்கும் சொல்லுகிறேன். நான் வந்து கனடா நாட்டுக்கு போனேன்னு சொன்னேன்ல, அந்த நாட்டுல என்னை அழைத்த அந்த இயக்கத்தின் பெயர் மிஸ்டர் தமிழ் கனடா. எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா, அறுபத்தி மூன்று பேர் அந்த வருஷத்துல சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இன்னர் ஹார்மனி பத்தி பேச என்ன கூப்பிடுறாங்க. எழுபத்தஞ்சு பேருக்கு தான் டிக்கெட் இருக்கு. ஆனா நூத்தி ஐம்பது பேர் ரிஜிஸ்டர் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஒரே நாள்ல. ரெண்டு நாள்ல தான் நிகழ்ச்சி. இந்த மாதிரி க்ளோஸ்டு ஹால். நான் பேசுறேன், பேசி முடிச்சிட்டு வெளியில வரேன். பேக் ஸ்டேஜ் நிறைய பேர் வந்து பாராட்டுவாங்க தானே, சூப்பரா பேசுனீங்க அப்படின்னு. அப்படி பாராட்டிட்டே இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்தா. அவளுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். பேரழகி. இப்படி நிறுத்தி இருக்கா தன்னை, இவ்வளவு அழகா நிறுத்தி இருக்கா. பெரும் பணக்காரின்னு தெரியுது, ஏன்னா எல்லாம் வைரங்களாவே போட்டிருக்கா. பிரமாதமான மேக்கப், எல்லா மேக்கப்பும் விலை உயர்ந்த மேக்கப் போட்டிருக்கா. அவ நடந்து வரும்போது அவ செருப்புல இருந்து அவ உடல்ல இருந்து உயர் ரகம் கிட்ட வந்தா. வந்துட்டு கைய புடிச்சுக்கிட்டு நெத்தியில வச்சுட்டு மறுபடியும் உதட்டுல வச்சு நெத்தியில வச்சு உதட்டுல வச்சு நெத்தியில வச்சு உதட்டுல வச்சுக்கிட்டே இருக்கா. என் கைய அழுறா. என் கையில எல்லாம் கொஞ்சம் பவுடர், அவ கண்ணுல கண்ணீர், மேக்கப் கலையுது அவளுக்கு.
மேக்கப் கலை அழாத அழாதன்னு சொல்ற. அழுதுட்டா ஒரு வார்த்தை சொன்னா, thank you, நன்றி, நான் ஒன்றை புதிதாக கற்றுக்கொண்டேன், நன்றி. கற்றல் நன்று. ஏன் தெரியுமா? கற்றவர்களுக்கு நாம் நன்றியை சொன்னால் கற்றல் நன்று, நான் நிகழ்ந்து விட்டதுன்னு அர்த்தம். கற்றல் நிகழ்ந்துருச்சு உள்ள, அவ நன்றி சொல்றான், thank you. எட்டு வருஷமா உள்ள போராட்டத்தோட இருந்தேன், சிறைப்பட்டு இருந்தேன், விடுதலை பண்ணிட்டீங்க, என் ஓடு உடைந்தது, thank you சொல்லிட்டு அப்படி போனா. அவளையே பார்த்துட்டு இருந்தேன்னா உள்ள போயிட்டா. திடீர்னு என் மனசுக்குள்ள ஒரு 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 சுத்தியல் அடி, ஏய் சுல்தானா என்ன அப்படி உட்கார்ந்துருக்க, ஓடு பின்னால ஓடு போ, துரத்துது உள்ள ஒண்ணு. நேரா ஓடி போய் பார்த்தா அவ பிஎம்டபிள்யூ ஏதோ அப்படி கார அப்படி ஆன் பண்ற, திறக்கிறா, கதவை திறக்கிறா. நம்ம இங்க வான்னு அவ ஓடி வந்தா, என்ன மேடம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்கேன், பதினெட்டு பாயிண்ட் பேசினேன், எந்த பாயிண்ட்ல உனக்கு ஓடு உடைஞ்சுது? நான் பதினெட்டு பாயிண்ட்டுமா உடையும், ஏதாவது ஒண்ணு தானே இல்ல? ஒரு மணி நேரம் பேசியிருப்போம். ஒரு பொண்ணை நான் பார்த்துட்டு இருக்கிறேன், இந்த அவையில தான் இருக்கிறா, என் கண் அவளை, அவ நான் பேசி ஒரு பாயிண்ட நிறுத்தனம் பாருங்க, அதுல இருந்து இப்படிதான் இருக்கா, யோசிச்சுக்கிட்டே இருக்கா, ஏதோ ஒண்ணு அவளை பாதிச்சிருச்சு, அவ உள்ள டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கா, அவளுக்குள்ள ஏதோ ஒரு கற்றல் நிகழ்ந்திருக்கு. போதும், அது அது போதும். அறுநூறு பக்கம் புக்கு படிக்கிறோம், ஐநூத்தி முப்பத்தி ரெண்டாவது பக்கத்துல மூணாவது பேரால ரெண்டாவது வரி நம்மளுடையதா இருக்கும். அதுக்குதான் அந்த அறுநூறு பக்கத்தையும் படிக்கிறது. இந்த ஒரு மணி நேர பேச்சுல ஒரு பாயிண்ட் தான் நிகழ்ந்துருச்சுன்னா என் வருகை வெற்றி, உங்கள் வருகை வெற்றி. எதுவும் கிடைக்காம கம்முன்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சுது. ஏதேனும் ஒன்று கற்றல் நிகழணும் இல்லையா? பாருங்க, வா, எது உன்னை பாதித்தது சொல்லு, என் மக்களுக்கு அதை இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்வேன்ல, சொல்லு. அவ சொன்னா இந்த பாயிண்ட் தான், தேங்க்யூன்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்லிட்டு போயிட்டா. அந்த பாயிண்ட் வேணுமா? எட்டு வருஷமா அவளை வச்சு செஞ்ச உள்ள ஏதோ ஒரு விஷயத்த அவ விடுதலை ஆயிட்டா. அதுல இருந்து நான் சொல்றேன் பாருங்க, இந்த அவையில இருக்கக்கூடிய பலர் விடுதலை பெறுவீர்கள். ஏதோ ஒரு இந்த கூட்டம் மாதிரி இல்ல, கிடையாது கிடையாது, அது கிடையாது, அது கிடையாது. பாருங்களேன், பகுத்தறிவு கூட்டம், மதம் சார்ந்த கருத்து இல்லை. பாருங்க, ஒருத்தன் ஒரு காட்டுக்குள்ள நுழையிறான். நம்ம நாம தான் நாம தான் புதுசு, காடு புதுசு, நமக்கு தெரியாது காடு. இருட்டு வெளிச்சம் இருட்டு வெளிச்சம் மாறி மாறி வருது. எப்படியோ பாதையை கண்டுபிடிச்சு போய்கிட்டே இருக்கிறோமா. திடீர்னு ஒரு பெரிய பாம்பு புத்து பார்த்த உடனே நின்னுடுச்சான் நின்னுட்டான் அவன். உள்ள இருந்து ஒரு பாம்பு அப்படி வந்து கருணாக உன்னை பார்த்துருச்சு. இவன் பாம்பை பார்க்க பாம்பை இவனை பார்த்துருச்சு. சத்தம் போடாம போயிட்டான் கடந்து. பாம்பு சத்தத்தை கேட்டு, அதுக்கு அரவம்னு பேரு, சத்தத்தை கேட்டு அது பின்னாலேயே வருது, கூடவே வருது. இவன் ஒன்னும் சொல்லல. காடு பாம்புக்கும் சொந்தம் எனக்கும் சொந்தம், நடந்தா நடந்துட்டு வருதுன்னு போய்கிட்டே இருக்கிறான் இவன். அது கூடவே வந்துச்சா, நீங்க எதிர்பாராத நேரத்துல அதனுடைய உடனிருப்பு ஒண்ணும் உங்களை பயமுறுத்தலையா, அது உங்க கால் குதிகால கொத்திருச்சு. இப்ப நான் பாம்புன்னு சொன்னது பாம்பு இல்லை, கூட வேலை செய்யறவங்க, குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், பார்ட்னர்கள், யார வேணாலும் வச்சுக்கோங்க, குழு உறுப்பினர்கள், மேடையில் இருக்கக்கூடியவர்கள், யாரு வேணா வச்சுக்கோங்க. கொத்திருச்சு, பாம்பு கடிபட்டுடுச்சு. இப்ப நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க, யாராவது கையை தூக்க முடியுமா? இது வரைக்கும் எனக்கு யாரும் துரோகம் செய்ததே கிடையாது அப்படின்னு ஒரு ஆள் கை தூக்க முடியாது. அவர் மண்டையை தான் சொறியறார், கை தூக்கல. யாராலையும் சொல்ல முடியாதுங்க, எல்லாருக்கும் அடிபட்டிருக்கோம். சரியா? இப்ப நாம தான், நமக்கு ரெண்டு வாய்ப்பு, ரெண்டு வாய்ப்பு. ஒண்ணு, நேரா அந்த பாம்பை தேடி போலாம். பாம்பே பாம்பே, நான் உன் வழிக்கு வந்தேனா? நீ தானே என் வழியில் வந்தாய். நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? நீ என்னை ஏன் கொத்தினாய்? பதில் சொல் என்று நீதி கேட்கலாம். பாம்பிடம் எந்த நீதியும் கிடைக்காது. அதன் இயல்பு கொத்துவது. சரியா? அதை நான் நீயா படமா ஊன்னு ஊதுன உடனே திரும்பி வந்து கொத்தன இடத்துல இருந்து விஷத்தை உருவுறதுக்கு. இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. கொத்துப்பட்டு விட்டீர்கள், விஷம் ஏறி கொண்டிருக்கிறது, மரணமடையாமல் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பதற்கான வேலைகளில் ஈடுபட வேண்டுமே தவிர don't chase the snake, treat the venom. எது நடந்தாலும் உங்களை நீங்கள் முதலில் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த துரோகத்தில் இருந்து உங்களுடைய வாழ்க்கை பலியாகாமல் நீங்கள் உங்களையே பாதுகாத்துக் கொள்வதுதான். நான் சொல்றேங்க, உண்மையா சொல்றேங்க, உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன், அறம் பேசுகின்ற நான் இது.
நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருக்கேன், சத்தியத்தை பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி எட்டு நான் வெளியில சொன்னதில்லை. பெரிய வாழ்க்கையில் அடி, என்ன செய்யறதுன்னே தெரியலங்க. அப்படி அந்த காட்டுல நிக்கிற மாதிரியேங்க அப்படியே நிக்கிறேன். தொழுகைக்கு போட்டு கடவுள் கிட்ட வேண்டாம், அழுற வேண்டாம், அழுற வேண்டாம், வெறும் அழுகதான். எங்க அம்மா சொல்லுச்சு ஒரு வார்த்தை. தொழுகை முடிச்ச உடனே இப்படி பார்த்துட்டு நின்னு ஒரு மாதிரி எழுப்பி என்ன சேர்ல உட்கார வச்சு, தொழுகை முடிச்ச உடனே உட்கார வச்சு, சுல்தானா அழுதது போதும், இனி அழாத. அவங்ககிட்ட சொல்லிட்டல, கடவுள்கிட்ட சொல்லிட்டல, அவன் பார்த்துப்பான். நீ உண்மையானவளா, ஒழுக்கமானவளா, அறம் சார்ந்தவளா இருக்கிற அப்படின்னா நீ எதற்காக மனம் கரைகிறாயோ, யார் உனக்கு இந்த துன்பத்தை தந்தார்களோ அவர்களை இறைவன் உனக்கு முன்னால் சோழி போல் கொண்டு வந்து போடுவான். அந்த நேரத்தில் நீ அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வாய். கடவுளே நான் நினைக்கலையே இவங்களுக்கு போய் இவ்வளவு கஷ்டமான நீ பிரார்த்தனை பண்ணுவ. அந்த காலம் வரும், அழுவதை நிறுத்து. அன்றிலிருந்து அழுவதை நிறுத்தி கொண்டேன். பத்தாண்டுகள் கழித்து இறைவன் சோழியாக கொண்டு வந்து போட்டான். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய தொடங்கினேன். நீங்கள் அறம் சார்ந்தவர்களாக இருந்தால் first you treat the venom, don't chase the snake. அதை பழிவாங்கவோ அதற்கு பின்னால் போய் அதனிடத்தில் நியாயம் கேட்பதோ நீங்கள் நிறுத்திக் கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பலம் கொண்ட மட்டும் எழுந்து நீங்கள் நிற்க வேண்டும். அந்த எழுந்து நிற்றலுக்கான கற்றல் உங்கள் மனதிலே ஆழமாக நிகழ வேண்டும். யாரையும் பார்த்து வியக்காதீர்கள் என்று நான் சொல்லுவேன். என் பேச்சை கேட்கின்றவர்களுக்கு நான் எடுக்கும் பாடம், யாராக இருந்தாலும் யாரையும் இப்படி பார்த்து வியக்காதீர்கள், புரிந்து கொள்ளுங்கள். இந்த காரணத்திற்காக இவர்கள் இந்த படியில் ஏறி நிற்கிறார்கள். Just do understand them. Don't chase them. அவர்களுக்கு பின்னால் போக வேண்டியது ஒன்றுமில்லை. இந்த வாழ்க்கை அற்புதமானது. என்னுடைய எல்லா முகநூல் பக்கங்களிலும் எல்லா இன்ஸ்டாகிராம் பக்கங்களிலும் எழுதி வைத்திருக்கக்கூடிய சொல் இதுதான். உன்னால் முடியாது என்று நீ சொல்வதை வேறு யாரோ ஒருவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். உன்னால் முடியாது என்றால் யாராலும் முடியாது, யாராலும் முடியாது என்றால் உன்னால் மட்டுமே முடியும். எழுந்து நின்று பாருங்கள். இந்த இந்த கற்றலை உலகத்திற்கு தருவதற்கு முன்னால் உங்கள் மனதில் ஒரு முறை சொல்லிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு திரும்ப சொல்லுகிறேன், வாழ்க்கை உங்களுக்கு வெற்றிகளை தருவதில்லை, வாழ்க்கை உங்களுக்கு வாய்ப்பை தான் தரும். யார் ஒருவர் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் வெற்றி வந்து காலில் முத்தமிடுமே தவிர வெற்றி அதுவாக வந்து நிற்பதே இல்லை.
பிரபஞ்சத்தில் நீங்கள் எதை நிகழ்த்துகிறீர்களோ அது உங்களுக்கு திரும்பி வரும். எதுவும் தானாக நிகழாது, நீங்கள் தான் நிகழ்த்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் மாறினால் எல்லாம் மாறும். சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் தான் வாழ்க்கையில் மற்றவர்கள் மாறுவார்கள். இன்று, நேற்று, நாளை என்பது ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இந்த விதிகளை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மிக அடிப்படையான விதிகள் இதெல்லாம். நாம் செய்யும் பிழைகளை நாம் மறந்து விடுகிறோம். நாம் செய்த பிழைகள் நம்மை துரத்துகின்றன என்று என் பேச்சில் நான் குறிப்பிட்டேன். பிழைகள் செய்யாமல் இருப்பதற்கான சூழலை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு சில கற்றல் நிகழ வேண்டும். இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நம்முடைய வாழ்க்கை நமக்கு சில காட்சிகளை, சில சொற்களை, சில வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அதை முழு மனதோடு கற்றல் மனநிலையில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்படித்தான், நாதன் அவர்கள் என்னை பற்றி சொன்னார்கள். நான் அப்படித்தான், அவள் அப்படித்தான். சிறகை விரித்து பார்த்தேன், சிட்டுக்குருவி போல்தான் இருந்தேன். வளர வளர விரித்தேன். நான் சிட்டுக்குருவி இல்லை என்பதனை புரிந்து கொண்டேன். நான் ராஜாளி என்பதனை காலம் எனக்கு உணர்த்தியது. விரிந்து பறந்து கொண்டிருக்கிறேன். வானம் காத்திருக்கிறது. நீங்களும் சிறகை விரித்து பாருங்கள். செம்புட்பறவையே சிறகை விரி. பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியில் வா. எலி என உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலி என செயல் செய்ய புறப்படு வெளியே. நம்பினை இருளினை விலக்க செம்புட்பறவையே சிறகை விரி. எழு பற, வானம் காத்திருக்கிறது. வா, சேர்ந்து பறப்போம். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.